திருவண்ணாமலை மாவட்ட தேசிய நல்வாழ்வு குழுமத்தில் மாவட்ட நல்வாழ்வு சங்கத்தின் மூலமாக வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. தேசிய நல்வாழ்வு குழும திட்டத்திற்கு கீழே திருவண்ணாமலை மாவட்டத்தில் காலியாக உள்ள ஆய்வக நுட்புணர் பதவிக்கு ஒப்பந்த அடிப்படையில் புரிவதற்கு விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது. Lab technician mobile medical unit MMU இந்த பதவிக்கு ஒரு போஸ்ட் வந்து நிரப்புறாங்க. லேப் டெக்னீசியன் பதவிக்கு இரண்டு காலி பணியிடங்களை நிரப்புறாங்க. இதற்கான தகுதி என்னென்னா, +2 வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும். மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னாலஜி சர்டிஃபிகேட் வந்து 1 இயர் கோர்ஸ், அது அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். நல்ல உடல் நலத்தோட நல்ல பார்வையோட இருக்கக்கூடிய, அவுட்டோர்லேயும் வேலை செய்யக்கூடிய ஆட்களாக வந்து இருக்கணும். இதற்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்தளவில் 18 வயசு கம்ப்ளீட் பண்ணவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான சம்பளமாக 13,000 ரூபா கொடுக்குறாங்க. என்ன ஆவணங்கள் இதுக்கு தேவைப்படும் அப்படின்னா, உங்களுடைய கல்வி தகுதி சான்று, மதிப்பெண் சான்று, சாதி சான்று, இருப்பிட சான்று தேவைப்படும். இந்த வேலைக்கான நிபந்தனைகள் என்னென்னா, இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலையும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: செயல்பாட்டு செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நல்வாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, திருவண்ணாமலை. மேற்கண்ட பதவிகளுக்கு அவசரம் மற்றும் அவசியம் கருதி உடனடியாக பணியிடம் நிரப்ப வேண்டியுள்ளதால் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிவதற்கு 26/7/2025 மாலை 5 மணிக்குள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பங்கள் மேற்கண்ட முகவரிக்கு வரவேற்கப்படுகின்றன. அதற்கு மேல் வரப்பெறும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் தேர்வும் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் வந்து tiruvannamalai.nic.in இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.